ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், வெளில தான் கிளம்பிட்டு இருக்கோம். அதாவது என்ன ஒரு சின்ன விஷயம், கஷ்டமான விஷயம் அப்படின்னு கேட்டால், மழை, காற்று, புயல், இது மூணுமே ஒன்றா இருக்குது. அதுக்கப்புறம் பனி, அது நாலுமே ஒரே ஒரு ஒன்றா இருக்கனால ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் ரொம்ப ரோட்டில் இருக்கவங்க, அந்த மாதிரி உள்ளவங்கலாம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பாவம், வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்மனாலே குளிரை தாங்க முடியலை, அப்போ ரோட்டில் இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக அவங்கவுங்கனால முடிஞ்ச உதவி ஹெல்ப் பண்ணுங்கள். பெட்ஷீட்டு இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், புயல் வேறு வருதுன்னு சொல்லியிருக்காங்களா, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது மனசு. ஏன்னா ஹஜ்ஜா புயல் ஒன்று வந்து எல்லாரையுமே பாதிக்கப்பட வச்சுச்சு. இப்போ தான் அதுலேருந்து தென்னந்தோப்பு இந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றா உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க. மறுபடியும் ஏதாவது ஒரு புயல் வந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. யாரையுமே எதையுமே பாதிச்சிடக்கூடாது இந்த மழையும் புயலும் வந்து அப்படிங்கிற மாதிரி துவா செய்யுங்க. இன்ஷால்லா அல்லாஹ் எல்லாத்தையுமே லேசாக்கி தருவான் அப்படின்னு நம்மளும் நம்புவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.